ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். திருப்பாவை பதிமூணாவது நாள், மார்கழி பதிமூணாவது நாள். அழகான ஒரு பாசுரம். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். அழகான ஒரு பாசுரம். ஆண்டாள் தூங்கின்றிருக்கிற தன்னுடைய தோழிக்கு ராமலீலா கிருஷ்ணலீலா இது ரெண்டையும் சொல்லி எழுப்புறார். புள்ளின்வாய் கீண்டானை பகாசுரன வதம் பண்ண கிருஷ்ணன், புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. பொல்லா அரக்கனான ராவணனை அப்படி தலையை அப்படி கிள்ளி போட்டுட்டானாம் பகவான். கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடி போய் அழகா அவனுடைய கீர்த்திகளை பாடி பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கா. அதாவது ராமகிருஷ்ண பஜனை பன்னெண்டு இந்த மார்கழி மாசம் விரதம் இருக்கக்கூடிய கோபிகைகள் எல்லாரும் அழகா எந்த இடத்துல எல்லாரும் கூடி ஒன்றாக இந்த யமுனையில குளிப்போமோ அந்த இடத்துக்கு போயாச்சு. பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கா. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. அடுத்த நாள் வந்தாச்சு, நேற்றைய தினம் முடிஞ்சாச்சு. அதனால புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய், அழகா பறவைகள்லாம் கூவுறது. ஜோரான மான் போன்ற விழிகள் உடையவளே போதரி கண்ணினாய். குள்ள குளிர குடைந்து நீராடாதே, நல்ல குளிரு, வடியார் காலம்பர சமயம், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்கா, எல்லாரும் கிருஷ்ண பக்தர்கள், இவர்களோட சேர்ந்து ஆனந்தமா அனுபவிக்காம சும்மா படுத்துன்னு இருக்கியா, இது ஒரு நல்ல நாள், உன் கள்ளத்தனத்தெல்லாம் விட்டுட்டு அப்புறம் ரகசியமா போய் குளிக்கலாம் அப்படின்னா பண்ணாதே, எல்லாரோட சேர்ந்து இந்த பகவத் அனுபவத்தை அனுபவி அப்படின்னு ஆண்டாள் ரொம்ப அழகா சொல்றா. இதுதான் இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம்.
வாழ்க்கைக்கு எப்படி இந்த பாவை அப்படின்னா, பல சந்தர்ப்பங்கள்ல சில கவலைகள், சில பிரச்சனைகள், சில தோல்விகள், நாம் அதுக்குள்ள போய் உக்காந்துருவோம். அதாவது எனக்கு தோல்வி வந்தது, எனக்கு கவலை வந்தது, எனக்கு பிரச்சனை வந்தது, எனக்கு கஷ்டம் வந்ததுன்றதை விட என்ன ஆகும்னா, இந்த தோல்வி, நான் தோத்து போயிட்டேன், எனக்கு எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்மை விட இந்த தோல்வி பெருசா போயிடும். இந்த ஃபெயிலியர் வந்து பெருசா விஸ்வரூபம் எடுத்து நிற்கும். நமக்கு உக்காந்தாலும் எழுந்தாலும் எந்த வேலை பண்ணிட்டு இருந்தாலும் அந்த தோல்வியே இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட அந்த தோல்விக்குள்ள நாம போயிடுவோம். அதான் உண்மை. ஒரு கவலைக்குள்ள நாம போயிடுவோம். ஏதோ ஒரு அவமானம் ஆயிடுத்து, யாரோ அவமானப்படுத்திட்டான்னா அந்த அவமானம் பெருசா போயிடும், நாம சிறுசா போயிடுவோம். ஒரு ஒரு கூட்டுக்குள்ள அடையிற மாதிரி அடைஞ்சிருவோம். சில பேர்லாம் நான் பார்த்துருக்கேன். சில பேர் தோத்துலாம் போயிட்டான்னா சில பேர் தோத்துலாம் போயிட்டான்னா வெளில யாரையும் பார்க்க மாட்டான், அப்படியே உள்ளேயே அமுங்கி போயிடுவான். சில பேர் உனக்கெல்லாம் அறிவே கிடையாதுன்னு சொல்லியாச்சுன்னா பார்க்க மாட்டா, வெளியில் யாரும் மக்களை ஃபேஸ் பண்ண மாட்டா. சில பேர் நான் வந்து பார்த்துருக்கேன், உனக்கெல்லாம் ஒரு முகமா, இந்த முகத்தெல்லாம் நீ கண்ணாடியில் பார்க்கறது இல்லையான்னு யாராவது கேட்டான்னா தன்னை ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவா. ஃபீல் பண்ணிட்டு கொஞ்ச காலங்களுக்கு கண்ணாடியே பார்க்க மாட்டா. அந்த அளவுக்கு மைண்ட் அப்படி லோவா போயிடும். கிட்டத்தட்ட பகாசுரன் கிருஷ்ணனை முழுங்கின மாதிரி, கிருஷ்ணனை வந்து பகாசுரன் முழுங்குற மாதிரி இந்த கவலைகள், இந்த தோல்விகள், இந்த பிரச்சனைகள்லாம் நாம குட்டி ஆயிடுவோம். அது பெருசா நம்ம ஃபீல் பண்ணுவோம். ரொம்ப லைஃபே முடிஞ்சு போன மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஆனா சமய அந்த மாதிரி சமயத்துலலாம் இதுல இருந்து நம்ம வெளில வருவோம், எப்படியோ வெளில வருவோம். யாரோ ஒருத்தர் நம்மளை மோட்டிவேட் பண்ணுவா, ஏதான ஒரு விஷயம் பார்ப்போம், இல்லை எங்கேயோ யாரோ பேசுவா, அப்படி யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவா. இதெல்லாம் உடச்சிண்டு வெளில வருவோம். நம்ம அந்த கவலைகள், பிரச்சனைகள், தோல்விகள்ல மூழ்கி கிடக்கும்போது ஒரு பெரிய பபுள் மாதிரி வச்சுக்கோங்களேன், நம்மளால உடைக்க முடியும், ஆனா உடைக்க மாட்டோம். அப்படியே அதை அப்படியே உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள ஷெல்லுக்குள்ள போற மாதிரி போயிடுவோம். இப்ப சுவாமி ஏதோன்னு ஒரு காரணம் கொண்டு யார் மூலமாவது அந்த ஷெல்லை உடைப்ப, உடச்சி நம்மளை வெளில கொண்டு வருவார். நம்ம எல்லாருக்குமே அந்த மாதிரி நிறைய கவலைகள் வந்திருக்கு, பிரச்சனைகள் வந்திருக்கு. யோசிக்கவே முடியாது அடுத்து என்ன பண்ண போறோம், அப்படியே சுருங்கி போய் உக்காந்துருவோம். அப்பொழுதெல்லாம் பகவான் என்ன பண்ணுவான், இந்த கவலைகளை இந்த பிரச்சனைகளை இப்படி உடைச்சி நம்மளை வெளியில கொண்டு வருவான். அதுதான் ரொம்ப நான் பார்த்துருக்கேன், என்னோட ஒரு அனுபவம்.
Guruji அம்மா வந்து டிசம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு விடியற் காலம்பர போயாச்சு. என் லைஃப்பில் நான் பார்க்கவே கூடாதுன்னு நினச்ச ஒரு விஷயம் குருஜி அம்மாவுடைய அந்த மிருத்த சரீரம். எனக்கு அது never want to see that. எனக்கு அதை பார்க்க வேண்டாம் அப்படிதான் இருந்தேன். ஆனால் வேறு வழி இல்லை, நான் தான் போகணும், நான் தான் ஹேண்டில் பண்ணணும். என்ன பண்ண போறேன்னு தெரியாது. ஆனால் எப்படியோ போயாச்சு. அந்த கர்மாலாம் கட கட கடன்னு பண்ணியாச்சு. அதுலேருந்து நான் எப்படி வெளில வரப்போன்னு எனக்கே தெரியாது. எனக்கு குரு தான் என்னோட அஸ்திவாரம். ஆனால் பகவான் அப்படி ஒரு டிசைன் பண்ணி வச்சுருந்தான். ஒரு எழுபது எண்பது பேர் நினைக்கிறேன் தூத்துக்குடிக்காரெல்லாம் அழிச்சுட்டு பண்டரிபுரம் யாத்திரை, ஃபர்ஸ்ட் பண்டரிபுரம் யாத்திரை ஃபார் தூத்துக்குடி ஜனங்கள் பக்தர்கள். விடிய கிளம்பி யார்கிட்டுமே சொல்ல, எல்லாரும் அழிச்சுட்டு போங்கன்னு சொல்லி ரெண்டு சிஷ்யார்கிட்ட மட்டும் சொல்லிட்டு, பாம்பே சிஷ்யாருக்கு மட்டும் சொன்னேன், நீங்கள் யாரும் இங்கே வரக்கூடாது, நீங்கள் அங்கே விஷயங்கள்லாம் பார்த்துக்கோங்க, பண்டரிபுரத்தில் அவர்களை காட்ட வேண்டிய இடத்தெல்லாம் காட்டிக்கோங்க, நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். யார்கிட்டயுமே சொல்லவே இல்லை. அதாவது ரெண்டு பேர் சிஷ்யா தூத்துக்குடிலாம் கிளம்புற பல பேருக்கும் நான் ட்ரெயினில் ஏறவே இல்லைன்ற உண்மையே தெரியாது. அவெல்லாம் வண்டியில் போயிட்டு இருக்கேன்னு பார்க்கலையே பார்க்க நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு பக்கம் நான் குருஜி அம்மாவோட காரியம்லாம் முடிச்சாச்சு, சாயங்காலம் உட்காந்துட்டு இருக்கேன். அந்த கர்மா பண்ணி வைக்கக்கூடிய பிரகஸ்பதி அந்த வாத்தியார் சொன்னார், நீங்கள் ஒன்றும் ஸ்வீகார புத்திரனும் கிடையாது சாஸ்திரப்படி, அது திரும்பி ஒம்பது நாள் கழிச்சு தான் உங்களுக்கு கர்மா, அதுக்கு நடுவில் வேற எந்த கர்மாவும் கிடையாது, தீட்டும் கிடையாதுன்னுட்டார். அப்படியே உட்காந்துட்டு இருக்கு. இவா வேற அறுபது எழுபது பேர் போயிருக்கா, குருஜி அம்மா போயாச்சு, அக்செப்ட் பண்ணிட்டு தான் ஆகணும். பட் அதை விட இந்த குருஜி அம்மா போனான்றதை விட ஐயோ இந்த அறுபத்தஞ்சு பேர் அங்கே போயிருக்காளே, ஃபர்ஸ்ட் டைம் பண்டரிபுரம் போயிருக்காளே, நான் ஐஷன் போறேன்னு சொல்லியிருக்கேனே, போக முடியலையே, இவ்வளோதான். இதுக்கு முன்னாடி குருஜி அம்மா போனது பெருசாக எனக்கு பாதிக்கலை. அப்போதான் என் கூட இருந்தோட ஒரு சிஷ்யன் திடீர்னு என்னமோ, அவனுக்கு சாஸ்திரம்லாம் ஒன்றும் தெரியாது, ரொம்ப திடீர்னு அவன் ஒரு ஆவேசம் அந்த மாதிரி, ஏன் குருஜி உட்காந்து வருத்தப்பட்டு இருக்க, அதான் வாத்தியார் சொன்னார் இல்லையா உங்களுக்கு தீட்டு கிடையாதுன்னு, நீங்கள் என்ன நாளை காலையில் சைடு பிடிச்சா பண்டரிபுரம் போகலாம், போய் எல்லாரும் காட்டிட்டு வரலாமே அப்படின்னு. ஒரு நிமிஷம் திடுக்குன்னுது. அவனுக்கு இது ஒன்றுமே தெரியாது, என்னமோ ஒரு ஃப்ளோவில் அவன் சொன்னான். அப்பதான் எனக்கு புரியாது, ஆமாம் எனக்கு தீட்டு கிடையாது, நான் பண்டரிபுரம் போகலாம், தீட்டு இருந்தால் போக முடியாது, எனக்கு தீட்டு கிடையாது. அதுக்கப்புறமா நைட்டு டிக்கெட் புக் பண்ணி காத்தால ஃப்ளைட்டை பிடிச்சி புனே போய் பண்டரிபுரம் இறங்குறதுக்கு முன்னாடி விஷயம் தெரிஞ்சாச்சு ஜனங்களுக்கு, பக்தாளுக்கு. ஆனால் அவள் போய் இறங்கி ஆஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ நான் பண்டரிபுரத்தை போய் நின்றுட்டேன். எனக்கு அழறதுக்கோ யோசிக்கிறதுக்கோ டைமே கிடையாது. ஆ சரி வாங்க இந்த இடத்துக்கு போகிறோம் அந்த இடத்துக்கு போகலாம், சந்திரபாவை பார்க்கலாம், போய் பாண்டங்களை பார்த்தா கையை கூப்பின்னு காலை பிடிச்சேன்.
அன்னைக்கு அந்த இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரலைன்னா நிஜமாவே நான் வெளில வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது. அதாவது நொந்து போய் அப்படிலாம் கிடையாது. நான் என்ன இருப்பேன்னா குருஜி அம்மாவோட எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் அதில் அப்படியே உட்காந்துருப்பேன், அவ்வளோதான். அதை ஃபங்காய் உட்காந்துருப்பேன். லைஃப் டிப்ரெஷன் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இது போதும் என் லைஃப்பில் நான் எனக்கு எல்லாம் கிடைச்சாச்சு, நான் பண்ண வேண்டிய பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இடத்துல மௌனமாக உட்காந்துருப்பேன். இதான் நடந்திருக்கும். ஆனால் பகவான் விடலை. அந்த அஞ்சு நாளும் பண்டரிபுரத்தை ஒவ்வொரு விஷயத்தையா போய் காட்டி காட்டி ஒவ்வொரு நாளும் போய் பாண்டவன் காலை பிடிச்சிட்டு நிஜமா இதான் சரியா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த சமயத்துல தான் பண்டரிபுரத்தை சுத்தின்னு இருந்தேன். குருஜி அம்மா போனேன் இந்த சமயம் இருபத்தஞ்சாம் அம்மா போனேன். இருபத்தாறாம் தேதி சாயங்காலம் நான் பண்டரிபுரம் போயாச்சு. அது இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது ஒரு மூணு நாலு நாள் அறுபது இருந்தோம்னு நினைக்கிறேன். அப்போ அப்படி கிழிச்சுண்டு பகவான் என்ன வெளில கொண்டு வந்தான். சரியா சொல்லணும்னா பல சந்தர்ப்பங்கள்ல பகவான் நம்ம அப்படியே சிங்க் ஆகும்போது அப்படி வெளில எடுத்து விடுவான். புள்ளின் வாய் கீண்டானை, அந்த நெகட்டிவ்லேருந்து நம்மளை அப்படி கிழிச்சு வெளில எடுத்து வைப்பான். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. சில சந்தர்ப்பங்கள்ல இந்த ராவணன் மாதிரி பத்து விதமான எமோஷன்ஸ், அகம்பாவம், காமம், குரோதம், பயம், சந்தேகம், பொறாமை, இதெல்லாம் ஒன்னோட ஒன்று ரிலேட்டட். எப்படி சாத்வீகம், ஞானம், பக்தி, வைராகியம், திருப்தி, சந்தோஷம், நிம்மதி, இதெல்லாம் ஒரு செட் ஆஃப் எல்லாம் சேர்ந்து வரும். ஒரு அகம்பாவம் வந்தால் காம மமக்காரம் வரும், காமம் வரும், பொறாமை வரும், வெறுப்பு வரும், எல்லாம் இதெல்லாம் லிஸ்ட் வரும். எப்பெல்லாம் இது ஒவ்வொன்றா அப்படி தலை தூக்கி நாமள நாமளே இழப்போமோ அப்பெல்லாம் பகவான் ஒன்று ஒரு அகம்பாவத்தை கிள்ளுவான், ஒரு அகம்பாவத்தை தட்டுவான், இல்லாட்டி ஒரு தற்பெருமையை தட்டுவான், காமத்தை தட்டுவான். உடனே கடகட மத்தெல்லாம் கிடுகிடுன்னு அப்படி உதிர்ந்துடும். ஒன்று தட்டினோட லைனாக அந்த பவுலிங்கில் லைனாக அந்த இது நிற்கும். நம்ம ஒரு பாலை உருட்டி போடுறோம், லைனாக டப்புன்னு தட்டினா எல்லாம் விழும். அந்த மாதிரி பகவான் என்ன பண்ணுவான்னா நம்மளை கைடு பண்ணிகிட்டே இருப்பான். நம்ம எங்கேயாவது ஒரு ஆனால் கட கட கடன் வளரும் இந்த அகம்பாவம், தற்பெருமை, காமம், கோபம், பயம், சந்தேகம், இன்செக்யூர்டு ஃபீலிங், எதிர்பார்ப்பு, ஏமாற்றம் எல்லாம் அப்படி வந்து நிற்கும். ஒரு தட்டு தட்டுவான், எல்லாம் பட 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 அப்படி சீட்டு கட்டு ஒரு கட்டிடம் கட்டின மாதிரி அப்படி களைஞ்சு போகும். ஸோ எந்த சமயத்திலையுமே நம்ம முடங்கி உட்கார விடாது உலகம், நம்மளை முடங்கி உட்கார விடமாட்டான் பகவான். இதனுடைய பிரத்யக்ஷ அனுபவம். ஸோ ஆ அவ்வளோ பண்ணியிருக்கானே பகவான், திரும்பியும் பவுன்ஸ் பேக், மறுபடியும் ஸ்டார்ட் ஃப்ரம் the scratch தான். இவ்வளவு நாள் விட்டேன் நடக்கலைன்னா திரும்பி பண்ணு, திரும்பியும் நாமஜபம், திரும்பியும் பகவத் தியானம், அடுத்தடுத்த லெவல் போயிட்டே இருப்போம். எப்பெல்லாம் நம்ம சரிஞ்சு விழறோமோ அப்பதான் இன்னும் பூதாகரமாக வெளில வரும். இதுதான் யதார்த்தம். அது எல்லாம் முடிஞ்சு அப்படி நொந்து போய் அப்படி ரொம்ப சுருங்கி போகும்பொழுதுதான் மனசுக்குள்ள அப்படி ஒரு பயங்கரமான தைரியம் வரும்.
ஒரு பாத்திரம் ஒரு கை அப்படின்னு வீறு கொண்டு வருவோம். அப்ப அந்த பகவான் நம்ம கூடவே இருக்கான், அவன் கூட இருக்கான்ற அந்த கீர்த்தியை பாடி எஸ் let's live அப்படின்ற அந்த மைண்ட் செட். ஏன்னா நமக்கு முன்னாடி எத்தனையோ பேர் இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் பார்த்து நொந்து போய் நொடிஞ்சு போய் உடஞ்சு போய் திரும்பி மேலே வந்திருக்கா. பிரகலாதனுடைய சரித்திரம், துருவனோட சரித்திரம் அப்படியே எல்லாம் போச்சுன்னு. ஆனா எல்லாத்தையும் தாண்டி அப்படி ஒரு பகவத் அனுபவத்தை அவன் அனுபவிச்சான். நம்ம பார்த்தோம் இன்னைக்கு சூர்தாஸ் சந்திர சரோவர், கண்ணே தெரியாதவர், அவ அப்பா அம்மா எல்லாம் விட்டுட்டாரு, பந்துக்கள் எல்லாம் அவரை இந்த பையன் வேஸ்ட், இவனை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு துரத்தி விட்டுட்டார். எங்கேயோ பகவன் நாமத்தை கேட்டார், அதை பாடிட்டு இருந்தார், அதுக்கு யாரோ கொடுத்தா, அப்புறமா குரு கிடைச்சார், உபதேசம் கிடைச்சது, பாடிட்டே இருந்தார். ராதாகிருஷ்ண தரிசனம் கிடைச்சது, திவ்ய தரிசனம் கிடைச்சது, திவ்ய திருஷ்டி கிடைச்சது. பகவானுடைய அழகான லீலைகள்ல அவருடைய பாட்டும் உண்டு. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிட்ட பாடியிருக்கார். அப்படியே கிருஷ்ண பாட்டு பாடு பாடி கிருஷ்ண அனுபவத்தை தெளிச்சு, ஒரு கண்ணு தெரியாத ஏதோ ஒரு சின்ன ஒரு இடத்துல இருந்த கண்ணு தெரியாத ஒரு மனுஷன், ஆனா இன்னைக்கு போய் சூர்தாஸ் மகாராஜ் அப்படின்னு போய் அவர் நமஸ்காரம் பண்ற ஒரு சமாதியை சேவிக்கணும். எத்தனை பேரோட சமாதி உலகத்துல தெரிய போறது? எத்தனை பேர் இறந்து போன பேர் ஞாபகம் வச்சுக்க போறோம்? ஆனா சூர்தாஸ் ஒரு முந்நூறு நானூறு வருஷம் மேல ஆயாச்சு, இன்னைக்கும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கோம்னா தெய்வம் பகவான் அவனோட ஞாபகம் வச்சிருக்கார். ஸோ இது கிடைக்கல அது கிடைக்கலன்றதை விட இந்த மாதிரி நிறைய பேர் பகவான் இருக்கான்னு ஒரு பிடிமானத்துல ஜெயிச்சு வந்திருக்கு. அதனால பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கா வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. பாஸ்ட் is past, அது முடிஞ்சாச்சு. அதையே எத்தனை நாள் நீ பிடிச்சி வச்சுட்டு இருக்க போறாய்? இன்னைக்கு இந்த நிமிஷம் சத்தியம், இந்த க்ஷணம் பக்தி பண்ணு, இந்த க்ஷணம் லைஃபை புதுசா பாரு, இந்த க்ஷணம் புதுசா உன் எஃபர்ட்ஸை போடு, இந்த க்ஷணம் லைஃப்ல என்ன உண்டோ அதை சின்சியரா பண்ணு. நான் முன்னாடி சின்சியரா இல்லை, முன்னாடி நான் ஒழுங்கா பண்ணலை, நான் பைத்தியக்கா முடிஞ்சாச்சு, ஓகே ஒழுங்கா பண்ணலை, சின்சியரா இல்லை, தெரிஞ்சிருது இல்லையா? அப்ப இப்ப சின்சியரா இருக்கலாமே. அப்ப நான் சின்சியரா இருந்திருந்தா இப்படி நல்லா இருந்திருக்கும், இப்படி நடந்திருக்கா, இதெல்லாம் கற்பனை. சின்சியரா இல்லை, அதான் சத்தியம். அவன் சின்சியரா இல்லைன்ற ஒரு எஃபெக்ட் தான் இப்ப இருக்கும், இதுவும் சத்தியம். நான் அன்னைக்கு மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தேன்னா, சின்சியரா இருந்திருந்தேன்னா, எஃபர்ட்ஸ் போட்டிருந்தேன்னா, இது உட்காந்து கதை எழுதலாம், அவ்வளவுதான். இன்னும் மாற போறது இல்லையே. அப்ப அதை பேசி என்ன பண்ண, வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கி, it's past, அவ்வளவுதான், முடிஞ்சாச்சு. அப்ப நம்ம நேத்தி மதுரா போனோம் வந்தோம், மெமரி அவ்வளவுதான். நேத்தான் மதுரா, ஆஹா ஜன்மஸ்தலம், ஆஹா மதுவனம், துருவ மகராஜ். இன்னைக்கு கோவர்தன் போது எத்தனை பேர் ஞாபகம் சொல்லுங்க?
ஏதோ ஓரத்தில் இருந்திருக்கோம், அவ்வளோதானே. இப்போ நேச்சர் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம், இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போகிறோம், இன்னைக்கு எந்த இடம்லாம் புதுசாக இருக்க போகிறது, இன்னைக்கு இந்த இடத்தினுடைய மகாத்மியம், இதுதானே மேஜராக உட்காந்துன்றது. நேத்தியோட ஓகே, நேற்று மதுவனம் பார்த்தோம், மதுரா பார்த்தோம், நேத்தி வா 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 வா. இன்னைக்கு இந்த வாவும் போது அது ஞாபகம் இல்லையே. ஒரு இடத்துல ஞாபகம் வந்திருக்கும், நாரத குண்டில் துருவ, அப்ப துருவன் ஞாபகம் வந்திருக்கும். இல்லாட்டி வேற எத்தனை இடத்துல மதுவனம் ஞாபகம் வந்திருக்கும்? கேரண்டியே வாய்ப்பு இல்லையே. எத்தனை இடத்துல தேவகியை பத்தி யோசிச்சிருப்போம் இன்னைக்கு கோவர்தனகிரி பரிக்கிரமா மார்க்கத்துல? இல்லையே. அது மெமரி. இன்னைக்கு கோவர்தனம் ஃப்ரெஷ், ஆ எப்படி இருந்தது இல்லையா அப்படின்னு, ராதா கொண்டு எப்படி இருந்தது, ஷாம் கொண்டு எப்படி இருந்தது, இல்லை தானே ஓடினோம். இப்ப இப்ப வந்துட்டோம். மெமரி மெமரி ஆ பார்த்தோம், சூப்பரா இருந்தது, இதெல்லாம் பார்த்தேன், அதெல்லாம் பார்த்தேன், அனுபவிச்சேன். மெமரி அவ்வளவுதான். திரும்பி நாளைக்கு வேற பார்க்கும்போது ரெண்டு நாள் பாஸ்ட் மெமரி. இப்ப நேற்று எத்தனை ஞாபகம் இருக்குன்னு கேட்டால் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும், அவ்வளவுதான். இன்னைக்கு கேட்டால் ஆ ரைட், இதுலயே ராதாகன் சுத்தி எத்தனை எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு ஆரம்பிச்சோம்னா டக் டக் டக்குன்னு இதுவாயிடும். அப்ப இதான் லைஃப், இதான் லைஃப். நமக்கு யாராவது கெடுதல் பண்ணிருக்கலாம், என்ன வேணா இருக்கட்டும், நான் முடிஞ்சாச்சு. இன்னைக்கு இந்த நிமிஷம் சத்தியம். இப்ப உன் மைண்ட் பிரசன்ட்ல இருந்தா போதும். இப்ப கான்சென்ட்ரேட் பண்ணு, இப்ப ஃபோக்கஸ் பண்ணு. இப்ப நாம கோவர்தனம் பரிக்கிரமாலாம் போனோம், சூர்தாசோட சமாதி எல்லாம் போனோம். அப்ப நம்ம நேத்தியோட யோசிச்சிருந்தா இன்னைக்கு இதை அனுபவிச்சிருப்போமா? சத்தியமா மைண்ட்ல உட்காந்துருக்கோம் உட்காந்து ராதா கொண்ட் ஷியாம் கொண்ட் நிச்சயமா இருக்காது, ஒண்ணுமே ஞாபகமே இருக்காது. நேற்று இப்போ விஸ்ராம் காட் பார்த்தோம், விஸ்ராம் காட் இப்போ சொன்னா ஞாபகம் வரும், அவ்வளவுதான். ஸோ மெமரியில இருக்கும், அவ்வளவுதான். அது இப்படி நடந்திருக்க வேண்டாம், அப்படி நடந்திருக்கணும்னு ஆசைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. மெமரியில இருக்கும், அப்பப்ப எடுத்து பார்த்துக்கலாம், மனசுக்குள்ள பார்த்துக்கலாம். திரும்பி அந்த இடத்துக்கு நீங்க போக முடியாது. அதனால இவ்வளவு நாள் விட்டோம், இத்தனை விஷயம் விட்டோம், இந்த நிமிஷம் சத்தியம், இது ஒண்ணுதான் சத்தியம். ஸோ பி இந்த பிரசன்ட். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புல்லும் சிலம்பினகான். இன்னைக்கு பொழுது விடிஞ்சாச்சு. இன்றைய பறவைகள்லாம் அழகா விளையாடி ஆனந்தமா வாழ்க்கை ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்சிடணும், அன்னன்னைக்கு வாழ்க்கையை ஆரம்பிச்சிடணும். நேற்று இருந்தால் மெமரி அவ்வளவுதான். அதனுடைய அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை கேரி ஃபார்வர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு நாளாக பிருந்தாவனத்தை தங்கிட்டோம், சந்தோஷம். இந்த அதாவது எந்த நினைவுகள் உங்களுக்கு ஆனந்தம் தர்ற நினைவுகளை ஹோல்டு பண்ணிக்கோங்க. எந்த நினைவுகள்ல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. அதுக்கு மேல அந்த இன்சிடென்ட்டை போய் ரீவைண்ட் பண்ணி இவ அப்படி பேசிட்டா அப்படி நடந்துட்டான்னு அந்த பாஸ்டுக்கு போய் திரும்பி அவமானப்படாதீங்க. அதான் கஷ்டமே. திருப்பி அந்த பாஸ்டுக்கு போய் தோல்வி அனு அனுபவிக்கிறோம், திரும்பி அந்த பாஸ்ட்ல போய் அவமானத்தை அடையிறோம், திரும்பி அந்த பாஸ்டுக்கு போய் வியாதியை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
அந்த பாஸ்ட் நல்லா இருந்தால் அதை போய் யோசிச்சா பிரயோஜனம் உண்டு, ஒரு உற்சாகம் கிடைக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அன்னைக்கு நாங்கள் விழுந்தேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அங்கே போய் போதெல்லாம் பார்த்துட்டே இருந்து விழுந்தேன் விழுந்தேன் விழுந்தேன்னு சொன்னால் திரும்பி அடுத்த ஃபியூச்சரையும் விழுவும், அவசியம் இல்லை இல்லையா? அப்ப புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாது. இப்ப அழகான ஒரு சந்தர்ப்பம் வாய்ச்சிருக்கு. இந்த நிமிஷங்களை கொண்டாடு, இந்த நிமிஷங்களை அனுபவி, இந்த நிமிஷங்களை மதிப்போட பகவத் தியானத்தோட இரு. இப்ப நம்ம இன்னைக்கு பார்த்தோம், இந்த மூணு பேர் நமக்கு வண்டி ஓட்டணும். சாதாரண ஆள் தானே, அல்ல என் கூட வண்டி ஓட்டுந்தார், நான் மூணு வண்டி உட்காந்தேன். மெயின் மேன் கிருபா சிந்து அவர் பேர். அவர் வந்து புரி, ஆக்சுவலாக கட்டக் அங்கதான் இருந்தாராம். வேன் டிரைவர், கேப் டிரைவர் அந்த மாதிரி. ஒரு மாசம் லீவு போட்டுட்டு விரஜபூமி பார்க்கணும்னு வந்தாராம். அப்புறம் எங்கேயும் போகணும்னு தோணலையாம். ரெண்டு குழந்தைகள், மனைவி அங்கே விட்டுவிட்டு இங்கே வந்தாராம். அப்புறம் நல்லா இருக்கேன் இங்கே அப்படின்னு. அப்புறம் அங்கே போய் மனைவி குழந்தைங்க கூட்டிட்டு இங்கே வந்துட்டாராம். ஒன்றும் தெரியாது, யாரையும் தெரியாது. வந்தா சொல்றார், ராதா ராணி கிருப்பா பிரஜவாசியான்னு ஆக்கிட்டார். No regrets. Lorry car அந்த மாதிரி விட நீங்கள் பேட்டரி ரிக்ஷா ஓட்டின்னு இருக்கார். நான் கூட கேட்டேன், வருஷம் அப்படின்னா ராதாராணி ஏன்னா ராதாராணி இருக்கா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் படி அளக்கிறா. அவ்வளோ பிரசன்னமா இருந்தாரா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் படி அளக்கிறா. ஒரு பையன் ஏழாவது படிக்கிறான், பையனோ பொண்ணோ, பெருசு ஏழாவது படிக்கிறது, சின்னது ரெண்டாவது படிக்கிறது. ராதா குண்டு பக்கத்துல தான் வீடு இருக்கு. அவர் சொன்னார், ராதா குண்டு பக்கத்துல பகவான் இருக்க வச்சிருக்கான், ராதாராணி கிருப்பா. நீ மத்தியானம் நம்ம சாப்பிடுவாங்க, சாப்பாடு வாங்கி கொடுத்தான்ல, நல்லா இருந்தான், ரொம்ப நல்லா இருந்தது குருஜி. நான் சொன்னேன், அது மகாராஜா தாலி அப்படின்னு. ஆ அப்படின்னு. அப்புறம் நான் சொன்னேன், ஆப்லோக் மகாராஜானா ஏன்னா அவ அழகா திலகம் இட்டுண்டு துளசி மாலை போட்டுண்டு பஞ்சகட்சம் கட்டிண்டு சாது பாபா மாதிரி தானே அலையிறா. அப்ப சிரிச்சார். அதனால உங்க மகாராஜ் தாலி ராதாராணி கொடுத்தா அப்படின்னு சந்தோஷம். அப்பதான் சொல்லியிருந்தா, இந்த குளிருக்கு நம்ம எல்லாம் கம்பளிக்கு பைசா கொடுத்தோம் இல்லையா, இந்த ராதா குண்ட் கோவர்தன் அந்த பக்கமெல்லாம் நம்ம கொடுத்த பணத்துக்கான கம்பளி அவர் தான் கொடுத்துருக்காரு. வண்டியில போகும்பொழுதுதான் எனக்கு தெரிஞ்சது. எனக்கு நான் ஜெகதீஷிட்ட கொடுத்துட்டேன், அப்ப இவர் தான் அந்த பக்கம் கொடுத்தார் அப்படின்னார். எப்படி எல்லாம் பாருங்க. அப்புறம் அவர்கிட்ட கம் கம்பல் வாலா கம்பல் வாலா புரியல. அப்புறமா தான் சொன்னார், நீங்க தானே கொடுத்தீங்க. நான் சொன்னேன், நான் கொடுக்க, நீங்க கொடுக்கற எங்களுக்கு பாக்கியம் கிடைச்சது. அவ்வளோ சந்தோஷம். நீங்க பாருங்க எவ்வளவு ஹாப்பியா இருந்தா. ஒரு ஹோல் டே சுத்தி இருக்கா. நம்ம பொறுமையா போறோம், அந்த இடத்துலயே உக்காந்துண்டு.
நான் சொல்ல இப்படி பசிக்கிற உடனே ரூட்டை மாற்றி நம்ம சாப்பிட்றதுக்கு அந்த பக்கம் வந்து அப்புறம் மானசி கங்கா பக்கத்தில் அது ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, நம்ம அப்புறம் வரும்போது பார்க்கலாம், சரி இப்போ ரீரூட் பண்ணோம். அப்புறம் கேட்டார் குருஜி, அப்போ அடுத்து நான் என்னன்னு கேட்டேன், உத்தவ் கொண்டு அப்புறம் மானசி கங்கா. நான் சொன்னேன் மானசி கங்கா வேண்டாம், இல்லை குருஜி நான் மத்தியானமே சொன்னேன்னு அழிச்சுட்டு போகிறேன்னு. இல்லை பரவாயில்ல, அங்கே இப்போ ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும், சாயங்காலம் ஆகிடுது, குளிர்றது, பரவாயில்ல இன்னும் வாட்டி வரும்போது பார்த்துக்கிறேன். அப்போ கூட அந்த மானசி கங்கா காட்டணுமேனு தான் ஆசை. ஆ ரைட் அப்பா வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகலான்னு இல்லை. அப்போ அவள் லெவலில் அவளோட லைஃப்பில் இவ்வளோ ஹாப்பியாக அவளால் இருக்க முடியும்னா அந்த ஒரு வேளை சாப்பாடெல்லாம் அவள் ரொம்ப பெரிய விஷயம். ஒரு வேளை சாப்பாடு ரொம்ப பெரிய விஷயம் அவளுக்கு, அவ்வளோ சந்தோஷம் அவளுக்கு. நமக்கு அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நம்மளோட மொபைல் டாப்பப்பே எவ்வளோ பண்ணுவோம் மாதத்துக்கு? ஒரு பீஸா பர்கர் சாப்பிட்டா அவ்வளோ. நம்ம கொடுத்த இரநூத்தம்பது ரூபா இன்னைக்கு தாலி, அது முந்நூறுரூவா தாலி தரல சாப்பாடு. அதே மாதிரி ஒரு ஆயிரத்தி எட்நூறுபா சொன்னால் காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும். நான் சொன்னேன் ரெண்டாயிரம் ரூபாவா கொடுப்போம். அதுக்கே சொன்ன அதிகமாக கொடுத்துட்டீங்க அப்படின்றார். ஆயிரத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வித்தியாசம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் அத்தனை ஒரு நன்றி ராதாராணி படி அளக்கிறவர். அப்போ சிம்பிள் அவள் லைஃப், ரைட்? பெரிய ஆடம்பரம், அவருக்கும் மனைவி இருக்கா, குழந்தைகள் இருக்கா, இப்படி இருக்க முடியறது இல்லை. ஒரு இன்செக்யூர்டு ஃபீலிங் இல்லாம, இன்செக்யூர்டு ஃபீலிங் சொன்ன நோ கம்ப்ளைண்ட்ஸ். இன்னைக்கு இன்செக்யூர்ட் ஃபீலிங் இல்லையா பாருங்க. என்னத்த சொல்றது குருஜி, ஏதோ வந்திருக்க, சில பேர் வருவா, அப்படி எதுவுமே நீங்க எத்தனையோ பல ஊர்களில் பல பேரை பார்க்கலாம். எப்படி என்னத்த சொல்றது போயிட்டு இருக்கு சார், சில ஆஃபீஸ் நல்லா போயிட்டு இருப்பா, பெயிண்ட் இருக்கு அப்படின்பா. நன்னா இருக்குன்னு சொல்றதுக்கு கூட வாய் நிறைய வார்த்தைகள் வராது. நான் பல ஊர்களில் பார்த்துருக்கேன், பெரிய பெரிய லெவல்ல இருக்கு, எப்படி பெயிண்ட் இருக்கு, அது பெயிண்ட் இருக்கு ஓடுறோம். அது சொல்லும்போது ஏன்டா விட கேட்டோம் ஆயிடும் நமக்கு. அதெல்லாம் பிரஜவாசிகள் மட்டும் எப்பயும் கேட்டுட்டே இருப்பேன். ஏன்னா எப்போ கேட்டாலும் அவ ஒரே பதில், பகவான் கா கிருபா அச்சா ஹை, அவ்வளோதான். அவ்வளவு இன்செக்யூர்ட் ஃபீலிங்கே கிடையாது. ஏன்னா எனக்கெல்லாம் தெய்வம் கொடுக்கும், எனக்கு கொடுத்துதானே ஆகணும் அப்படின்னு. ஒரு குழந்தைக்கு அம்மா அப்பா நம்பிக்கை இருக்கு, எனக்கு எப்படியும் கொடுப்பான்னு. இந்த ஃபெய்த், இந்த ஃபெய்த் இருந்தால் போதும். நான் இன்னைக்கு கூட காத்தால கிளம்பும்போது எனக்கு இந்த கோவர்தன்ல நல்ல ஹோட்டல் இல்லைன்னு எனக்கு தெரியும் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஹோட்டல் உண்டு, எனக்கு பேர் மறந்து போயிடுத்து. சில இடங்கள்லாம் எனக்கு ஒத்து வராது சாப்பிட்றதுக்கு, இதுதான் உண்மை. நமக்கு ஒத்து வயிற்றுக்கு ஒத்து மாதிரிலாம் தெரியாது. சரி ஏதோ ஒன்று வழி இருக்கும், பார்த்துக்கலாம். சம்பவம் எப்படியோ மேனேஜ் பண்ண, எதுவுமே இல்லைனா கூட வாழைப்பழம் கிடைக்கும், வரலாம் பழம் கிடைக்கும், ஜூஸை குடிச்சு ஓட்டிடலாம். இன்னைக்கு யாருக்கு முடியுமோ எனக்கு சாப்பிட்டுக்கிட்டோம், பார்த்துக்கலாம். இந்த ஒரு எதானும் ஒன்று ஏதானும் ஒன்று பகவான் ஏற்பாடு பண்ணுவோம். அப்படி போனால் நீங்கள் அந்த ஹோட்டலில் பார்த்தோம், ஹரி கோ ஸ்ரீ கோவிந்தா கோவிந்த். கரெக்டாக அஞ்சு மாதம் முன்னாடி தான் ஹோட்டல் திறந்திருக்கா. அதாவது எனக்கு எப்படி ஆம்பியன்ஸ் இருந்தால் பிடிக்குமோ நான் ஸ்டன் ஆயிட்டேன். கோவர்தன் பக்கத்துல இப்படி எனக்கு பிடிச்ச, அதாவது ஏ ரேஞ்சுன்னு ஒன்று உண்டு இல்லை, எனக்கு இப்படி இருந்தால் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன் இருக்கு இல்லையா, சே சூப்பர் அப்படின்னு நினைச்சேன். அப்ப எனக்கு போன வாரம்லாம் சாப்பிட்டோம், இல்லை இந்த ஒரு கோவர்தன் ஓரத்துல வந்து நல்ல ஹோட்டல் இருக்க வேண்டாமா அப்படின்னு நான் நினைச்சிட்டு நான் போயிட்டேன். எப்போ அஞ்சு எப்பயோ வந்தேன் நான், ஏப்ரலில் எப்போ ஞாபகம் இல்லை, லாஸ்ட்டாக ஏப்ரலா ஹோப்ஸோ. நான் திரும்பி வர்றதுக்குள்ள ஒரு ஒரு ஆள் ஹோட்டல் கட்டி எனக்கு ஏற்ற மாதிரி ஆம்பியன்ஸோட ரெஸ்டாரண்ட் ரெடி பண்ணி ஃபஸ்ட் கிளாஸ் சாப்பாடு, that's it that's it, அவ்வளோதான். இல்லை வேணும் அவ்வளோதான், நான் இல்லை இல்லைன்னு தெரியும் எனக்கு, இருந்தால் நல்லா இருக்கும் அவ்வளோதான். கோவர்தன் நல்லா இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு வந்தாச்சு. நான் ஒத்த பைசா செலவு பண்ணல, நான் பிளான் பண்ணல, நான் டென்ஷன் ஆகல, நான் லொக்கேஷன் பார்க்கல. ஆனால் அவங்ககிட்ட கேட்டபோது கூட அவங்களுக்கும் தெரியல. நான் சொன்னேன் நிறுத்தி இந்த ஹோட்டலில் போய் பார்க்கலாம் அப்படின்னு. அப்புறம் தான் நம்ம போய் இறங்கி கேட்டோம். அதான் எல்லா சமயத்திலும் உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத இடத்துல கூட உங்களுக்கு வேண்டியதை நடத்தி கொடுக்க தெய்வம் உண்டு. இன்செக்யூர்ட் ஃபீலிங் வேண்டாம். Be in the present, enjoy the life. Radhe Krishna. Andal திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.